ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி சொல் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படி சொல்லி பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா 7th தமிழில் இருக்குது. இதை வந்து கம்பல்சரி நீங்கள் படித்தே ஆகணும். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்னென்ன ஓரெழுத்து ஒரு மொழிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள், அதாவது குறிக்காத பொருள்லாம் கேட்டிருக்காங்க. அப்படின்னா வீணா மலர், பறவை, கொள். அப்போ குறிக்காத பொருள் அப்படின்னா காற்று. அடுத்து வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. கா கா அப்படின்னா காப்பாற்று, கு அப்படின்னா நிலம், நிலம் இல்லைன்னா பூமி அப்படின்னு வரும். அடுத்து கை, கை அப்படின்னா அது வந்து செயல். கோ, கோனா பெருமை இல்லைன்னா அரசன், இப்படி ஏதாவது வரும். இப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா பி 4 3 2 1. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பார்த்திங்கன்னா ஏனா அம்பு. மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பார்த்திங்கன்னா மானா பெரிய. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தானா தாவுதல், கா அப்படின்னா சோலை, வேணா மறை, ஏனா அம்பு. ஆன்சர் வந்து பி. அடுத்து வா என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை கூறு. வினையெச்சம்னா து, வந்து. வினையெச்சம் பார்த்திங்கன்னா ஈ இல்லைன்னா ஊல முடியும், வந்து. அடுத்து ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பார்த்திங்கன்னா ஓ அப்படின்னா மகிழ்ச்சி. நிறையாது வந்து நமக்கு தெரியாததாக தான் இருக்குது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ஐ என்பதன் பொருள், ஐனா அழகு. அடுத்து கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பார்த்திங்கன்னா கைனா ஒழுக்கம், இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா மா என்றால் ஒரு ஓரெழுத்துனா மானா விலங்கு. அடுத்து ஊ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடு. ஊ அப்படின்னா இறைச்சி. தூ என்னும் சொல்லின் பொருள் பார்த்திங்கன்னா தூணா உன். அடுத்து வந்து கீழ்கண்ட விடைகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. மா விலங்கு கரெக்டு, கா வந்து மதில் வராது, சோ சிவப்பு வராது, சேனா சோலை வராது. சேனா உயர்வு, சோனா மதில் வரும், கானா சோலை வரும். அடுத்து க என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறானது எதுனா வெறும் கா அப்படின்னா அரசன், மயில், காற்று, இதெல்லாம் அதுக்குரிய மீனிங். அப்போ தவறான பொருள்னா காத்தல். அடுத்து பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. மானா அழகு, அழகு, மீனா உயர்ச்சி, உயர்ச்சி, மூனா மூப்பு, மை, மைனா மேம்பாடு வராது.
மைனா அஞ்சனம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.